உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேனல் பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி சிம்ம ராசி அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆன்லைன் வகுப்பாக நடக்குது, நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூரில் வெளிநாட்டில் இருக்கவங்க ஆன்லைன் வகுப்பில் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். சிம்ம ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் மகம் நட்சத்திரம் 1 2 3 4 பாதம், பூரம் நட்சத்திரம் 1 2 3 4 பாதம், உத்தரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம் கொண்டவர்கள் இந்த சிம்ம ராசி அன்பர்கள். இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்திற்கு இருந்து குரு பகவான் 10ஆம் இடமான ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாக போகிறார். மே மாதம் 1ஆம் தேதி இந்த பெயர்ச்சி நடக்க போகுது. இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த வருஷம் நிறைய மாற்றங்கள், நிறைய விதமான பலவிதமான முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய வருடமாக இருக்குது. அது ஒவ்வொன்றா என்னென்னு டீட்டெயிலாக பார்ப்போம். இந்த சிம்ம ராசியில் இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் நிறைய பேருக்கு பதவி உயர்வு முக்கியமாக கிடைக்கும். ஏன்னா 10ஆம் இடத்துக்கு குரு வந்தாவே பதவி உயர்வு கிடைக்கும். சில பேர் சொல்லுவாங்க 10ல் குரு வந்தால் பதவி வந்து பறி போகும்னு சொல்லுவாங்க. அது மாதிரிலாம் எதுவும் கிடையாது. கண்டிப்பாக 10ஆம் இடத்துல குரு வரும்பொழுது பதவி உயர்வு கிடைக்கும். அதே போல் அரசாங்க வேலை வாய்ப்பு, கௌரவமான நிறைய பதவிகள் பட்டங்கள் கிடைக்கும். நீங்கள் ஒரு அரசியலில் இருக்கீங்க அப்படின்னா நிறைய பட்டங்கள் பதவிகள் கிடைக்கும். அதே போல் ஒரு அரசாங்கத்தில் இருக்கீங்க, அரசாங்க வேலையில் உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், நல்ல இடமாற்றம் கிடைக்கும். அதுமாதிரி யாரெல்லாம் இந்த டீச்சிங் ப்ரொஃபஷனில் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இருக்குது. அதே போல் இந்த வருஷம் நிறைய அட்வைசரி ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு, அதாவது ஷேர் மார்க்கெட் அட்வைசரில் இருக்கீங்க, அதேமாதிரி இன்சூரன்ஸ் அட்வைசராக இருக்கீங்க, அதேமாதிரி லீகல் அட்வைசராக இருக்கீங்க, அதேமாதிரி ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் அட்வைசராக இருக்கீங்க, இந்த மாதிரி வந்து இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே நல்ல ஒரு வளர்ச்சி, அதே மாதிரி நிறைய பண வரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இருக்கும். இந்த சிம்ம ராசிக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னு கேட்டிங்கன்னா, எதை செஞ்சாலும் நம்ம நல்லா செய்யணும், எதை செஞ்சாலும் அந்த இடத்துல நம்ம பேர் புகழ் வாங்கணும் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் எப்பவுமே இருக்கும். அதற்கான முயற்சிகளை ஈடுபட்டுக்கிட்டே இருக்கக்கூடியவர்கள் இந்த சிம்ம ராசி என்பவர்கள். ஆனால் கடந்த காலகட்டத்தில் என்ன ஆச்சுன்னா நிறைய பேருக்கு வேலையில் இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த முன்னேற்றமே இல்லை, நான் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கேன், நீங்கள் சொல்கிற மாதிரி நான் ஒரு மேனேஜராக இருக்கேன் இல்லைன்னு சொல்ல, ஆனால் எதுக்கு எனக்கு மேலே இருக்கக்கூடிய மேனேஜர் என்னை ரொம்ப தொல்லை பண்ணுறாரு, எனக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்க மாட்டாரு, எனக்கு ஒரு ப்ரொமோஷன் தர்றதுக்கு அவர் தான் தடை பண்ணுறாரு, எனக்கு ஒரு இன்க்ரிமெண்ட் அவரால் வரல. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த சிம்ம ராசியில் இருக்கவங்களுக்கு நீங்கள் ஒரு ஆண்களாக இருக்கீங்க அப்படின்னா பெண்கள் உங்களை மேலே இருக்காங்க, அதாவது மேனேஜர் உங்களுக்கு மேலே மேனேஜராக இருக்காங்க, உங்களுக்கு மேலே ஒரு ஓனராக இருக்காங்கன்னா அவங்களால நிறைய பாதிக்கப்பட்டிருப்பீங்க. அதே மாதிரி ஒரு பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்கள் மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகள் ஆண்களாக இருக்காங்கன்னா அவங்களால பாதிப்புகளை அடைஞ்சிருப்பீங்க. அந்த மாதிரி இருந்தவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த வருஷம் அவங்களாம் மாறி போயிடுவாங்க. இல்லை அவங்களால உங்களை எதுவும் கட்டுப்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலைகள் வந்து அதனால் நிறைய பேர் புகழ் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சிம்மராசி என்பது பெற போகிறீங்க. அதே போல் நிறைய தொழில் செய்கிறவங்களுக்கு இந்த வருஷம் நிறைய வாய்ப்புகள் வரும், நிறைய பண வரவுகள் வரும். ஏன்னா குரு 10ஆம் இடத்துலேருந்து உங்கள் ராசிக்கு 2ஆம் இடமான தனஸ்தானத்தை பார்ப்பார். இந்த குரு பகவானே தனத்தை கொடுக்கக்கூடியவர் தான், பணத்தை கொடுக்கக்கூடியவர் தான், சுப நிகழ்ச்சிகளை கொடுக்கக்கூடியவர், சுபமான விஷயங்களை கொடுக்கக்கூடியவர். அப்போ இந்த 2ஆம் இடத்தை குரு பார்க்கும்போது நிறைய பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நிறைய சிம்மராசி என்பவர்கள் தொழில் பண்ணுறீங்க, பணம் வருது, ஆனால் ரொம்ப வரல, வர்றவுக்கும் செலவுக்கும் கரெக்டாக இருக்குது, என்னால் மேலே ஏதாவது ஒரு கடன் கட்ட முடியல, வேறு ஏதாவது பிஸ்னஸ் டெவலப் பண்ணாலும் வெளிலேருந்து கடன் வாங்கி போட வேண்டியிருக்கு, நான் என்ன பண்ணுறது தெரியல, ஒரு வளர்ச்சியே இல்லாமல் இருக்குது கடந்த ஒரு 2.5 வருஷமானு சொல்லிகிட்டே இருக்கீங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல சனி பகவான் போகிறதுனால பெரிய லெவலில் வளர்ச்சி இல்லை. ஏதோ பிஸ்னஸ் நடக்குது சார், பேருக்கு சொல்கிற அளவுக்கு இருக்குது, மற்றவங்களோட நான் நல்லா தான் இருக்கேன்னு சொல்லக்கூடிய ஒரு எண்ணங்கள் இருக்குது. ஆனால் நல்லா வளர்ந்துருக்கீங்களா, நல்லா வளர்ச்சி பெற்றிருக்கீங்களா, முன்னேற்றம் நிறைய இருக்கானா இல்லை. ஆனால் இந்த வருஷம் இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும், நிறைய பண வரவுகளை கொடுக்கும், நீண்ட நாளாக இருக்கக்கூடிய கடனுடைய அளவு கொடுக்கும். அதே மாதிரி நிறைய வந்து ஒரு வேற ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு, வேற ஒரு பிரான்ச் ஆரம்பிக்கிறதுக்கு, வேற ஒரு பொருளை சேர்த்து விற்கிறதுக்கு, வியாபாரம் செய்வதற்கு ஒரு சிறப்பான வருடமாக இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. அதே போல் 2ஆம் இடம் சொல்லக்கூடியது குடும்பஸ்தானம். இந்த குடும்பஸ்தானத்தை இந்த குரு பகவான் பார்க்கும்போது நிறைய சிம்ம ராசி என்பவர்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த வருஷம் வந்து திருமண வாய்ப்புகள் கைகூடும். அந்த திருமண வாய்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னா, நீங்கள் நினச்ச மாதிரி ஒரு பொண்ணு கிடைக்கும், நீங்கள் நினச்ச மாதிரி ஒரு பையன் கிடைக்கும். நல்ல வசதியான ஒரு இடத்துல நல்ல ஒரு படித்த நல்ல ஒரு தகுதியான ஒரு நல்ல உயர்நிலை உயர் அந்தஸ்தோடு இருக்கக்கூடிய வரன் அமைவதற்கான ஒரு அற்புதமான வருடமாக இருக்குது. ஏன்னா இந்த 7ஆம் இடம் குடும்பத்தை பார்க்கும்பொழுதுன்னு கேட்டிங்கன்னா தனஸ்தானமும் அதுதான். அப்போ நல்ல வசதியாக நல்லா படித்த நல்ல வேலை பார்க்குற அந்த மாதிரி ஒரு அமைப்பு கொண்டவர்கள் இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு வரனாக கிடைக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்பும் அதுதான், நம்மளை மாதிரி ஒரு ஸ்டேட்டஸில் இருக்கணுன்ற எண்ணங்கள் எப்போவுமே இருக்கும். நிறைய சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த வருஷம் காதல் கைகூடும். அதே போல் காதல் பண்ணுறவங்களுக்கு திருமணங்களை ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக இருக்கும். நிறைய பேருக்கு லவ் பண்ணிட்டு இருப்பீங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா வீட்டில் ஒத்துக்கலை, பொண்ணு வீட்டில் ஒத்துக்கலை, பையன் வீட்டில் ஒத்துக்கலைன்னு ஏதாவது ஒரு சண்டைகள் சச்சரவுகள் அங்கே அது திருமணமாக மாற முடியாமல் இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா சிம்மராசி என்பவர்கள்லாம் என்ன நினைப்பீங்கன்னா, நம்ம அம்மா அப்பாவை கேட்டு கல்யாணம் பண்ணிக்கணும், நம்ம எல்லாருடைய சம்மதத்தோட கல்யாணம் பண்ணணும்னு நினைப்பீங்க. ஆனால் அதுக்கான வாய்ப்புகள் கடந்த காலகட்டத்தில் இல்லை. ஆனால் இப்போ இந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக குடும்பத்தில் இருக்கவங்களும் ஒத்துப்பாங்க. நீங்கள் காதல் திருமணமாக மாறுவதற்கான ஒரு அமைப்புள்ள வருஷமாக இருக்க போகுது. அதே போல் குழந்தை பேர் சார்ந்த பிரச்சனை, அதாவது சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்திங்கன்னா நிறைய பெண்களுக்கு கர்ப்பப்பை சார்ந்த கோளாறுகள்னால குழந்தை பேர் இல்லை, குழந்தை வந்து தங்க மாட்டேங்குது, குழந்தை அபார்ஷன் ஆச்சு, இது மாதிரி சொல்கிறவங்க இருப்பீங்க. அதே உத்தர நட்சத்திரத்தில் இருக்கீங்க, ஒரு ஆணாக இருக்கீங்கன்னா உங்களுக்கு உயிரணுக்கள் குறைபாடு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறதுனால குழந்தை இல்லைன்ற டாக்டரில் போய் பார்த்து நீங்கள் ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்து ஒன்றும் நடந்திருக்காது. ஆனால் இந்த வருஷம் நீங்கள் அதற்கான மருத்துவம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான குழந்தை பேறு உண்டு. நாங்கள் நிறைய செலவுலாம் பண்ணி பார்த்துட்டோம் சார், இதுக்காகவே நிறைய லட்சம் செலவு பண்ணிட்டோம், உடம்புலாம் வீணாக போச்சு, இதனால் உடம்பு பாதிப்புலாம் வந்துச்சுன்னு சொன்னவங்க இந்த வருஷம் அதுக்கான முயற்சிகள் செய்யுங்க, கண்டிப்பாக குழந்தை பேருக்கும். அதனால் ஏற்பட்ட அவமானங்கள் பார்த்திங்கன்னா சிம்மராசி என்பவர்கள் ஒரு சுய கௌரவத்தோடு இருப்போம்னு நினைப்பீங்க. ஆனால் அந்த குழந்தை இல்லைன்ற ஒரே காரணத்துக்காக நிறைய இடத்துல அவமானப்பட்டேன் சார், நான் எங்கள் வீட்டில் நான் சொல்ல தான் கேட்பாங்க, ஆனால் இந்த விஷயத்தில் நான் பட்ட கஷ்டங்கள் எனக்கு தான் தெரியும், என் மனைவிக்கு தான் தெரியும்னு உள்ளுக்குள்ளேயே வருத்தப்படக்கூடியவர்கள் இந்த சிம்மராசி என்பவர்கள். அந்த அந்த வருத்தம் எல்லாம் தீரக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக இருக்க போகுது. அதே போல் சிம்ம ராசி என்பவர்களுக்கு இந்த வருஷம் நிறைய வீடு, மனை, வாகனம், வண்டி வாகனம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் 7ஆம் பார்வையாக 4ஆம் வீட்டை பார்ப்பார். 4ஆம் வீடுன்றது சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வீடு, மனை, வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். அந்த குரு பார்வைப்பட்டவொன்னு என்னென்னா நிறைய சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த வருஷம் வீடு வாங்கணுன்ற எண்ணங்கள் வரும். நீண்ட நாளாக நீங்கள் சில இடம்லாம் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு செட் ஆகிருக்காது, உங்கள் மனசுக்கு பிடிச்சிருக்காது, உங்கள் ஃபேமிலி இருக்கவங்களுக்கு பிடிச்சிருக்காது. அதனால் என்ன பண்ணியிருப்பீங்க, இது வேண்டாம் அது வேண்டாம் தவிர்த்துட்டே இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த வருஷம் கண்டிப்பாக ஒரு வீடு, வண்டி, வாகனம், ஒரு கார் வாங்கணும்னு நினச்சிங்கனாலும் வாங்கலாம், ஒரு இடம் வாங்கணும்னு நினச்சிங்கனாலும் வாங்கலாம், ஒரு வீடு வாங்கணும்னு நினச்சிங்கனாலும் வாங்குறதுக்கான ஒரு வாய்ப்பு வரக்கூடிய வருஷமாக இருக்குது. இல்லை சார் எனக்கு வீடு தான் வாங்கிட்டேன், இடம் தான் வச்சுருக்கேன், அந்த இடத்த விற்க முடியல, அதனால தான் எனக்கு கடனே அதிகமாகிடுச்சு, நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன், ஒரு இடத்த வச்சு பேங்க்கில் வச்சு லோன் வாங்கிட்டேன், அந்த லோன் ஏறிட்டே இருக்குது, கடன் கட்ட முடியல, அந்த இடம் விற்கணும்னு நினைக்கிறேன் விற்க முடியல, ரெண்டு சைடு லாக் ஆகிருக்கும், பேங்க்லேயும் கட்ட முடியல, வெளிலையும் விற்க முடியலன்றவங்களுக்கு இந்த வருஷம் அந்த சொத்தெல்லாம் விற்றுரும், இடம்லாம் விற்றுரும். அதனால் உங்களுடைய நீண்ட நாளாக இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள், அது பிஸ்னஸில் இருக்கக்கூடிய கடனாக இருக்கலாம், இல்லை வெளியில் வாங்கின கடனாக இருக்கலாம், இல்லை வேலை பார்க்குற இடத்துல நீங்கள் ஒரு கடன் வாங்கி இடம் வாங்கியிருக்கலாம், அந்த பிரச்சனைகள் எல்லாமே இந்த வருஷம் தீர்வதற்கான ஒரு வாய்ப்புள்ள வருஷமாக இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் இருக்க போகுது. அதே போல் பூர்வீக சம்பந்தப்பட்ட விஷயங்களை நிறைய லாபங்கள் வரும். இவங்க பூர்வீக சொத்து இருக்குது, பூர்வீகத்தில் பணம் வர வேண்டியிருக்கு, பூர்வீகத்தில் இடம் வர வேண்டியிருக்கு. கடந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய கூட பிறந்தவங்களே உங்களுக்கு அகேன்ஸ்டாக வந்திருப்பாங்க. அண்ணன் கேஸ் போட்டார் சார், தம்பி கேஸ் போட்டார், அண்ணன் கொடுக்கல, அக்கா கொடுக்கல, அக்கா ஒரு ஷேர் கேட்குறாங்க, அக்கா அதிகமாக கேட்குறாங்க, இந்த மாதிரி விஷயங்களில் பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அந்த மாதிரி இருந்தவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் அந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து நல்ல ஒரு அதனால் ஒரு ஆதாயம், பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு ஆதாயம், அது மட்டும் இல்லாமல் ஒரு நிம்மதியான சூழல். என் தம்பிக்கிட்ட சண்டை போட வேண்டியதாக போச்சு, எங்கள் அக்கா என்கிட்ட சண்டை போட்டு பேசாமல் இருக்காங்கன்ற அந்த மன ரீதியான பாதிப்புகளும் தீரக்கூடிய ஒரு அற்புதமான வருஷமாக இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இருக்குது. அதே போல் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக நிறைய வாய்ப்புகள் தேடி வரும். வெளிநாட்டில் இருக்கீங்க, அங்கேயுமே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் சார், வேறு வழி இல்லாமல் ரொம்ப படாத பாடுபடுறேன், நல்ல மேனேஜர் லெவலுக்கு வந்தேன், திடீர்னு பார்த்தீங்கன்னா கம்பெனி மூடிட்டாங்க, திடீர்னு என்ன வந்து வெளில அமிச்சிட்டாங்க, அங்கே நடந்த பாலிடிக்ஸில் நான் பாதிக்கப்பட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே இப்போ நல்ல இடத்துல ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும். நீங்களும் பழைய மாதிரி உங்கள் உயர் அந்தஸ்தில் உயர் பதவியில் இருக்கிறதுக்கான ஒரு அற்புதமான வாய்ப்பு. நான் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறேன், நான் இந்தியாவில் இருக்கேன் சார், எனக்கு ஆஃபீஸ் மூலிமா வருமா, இல்லை நான் வெளில தான் ட்ரை பண்ணணுமான்னு கேட்டிங்கன்னா இந்த வருஷம் உங்களுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். அது நீங்கள் ஆஃபீஸ் மூலமாகவும் போகலாம், அதே நேரத்தில் நீங்கள் வெளியில் ஏதாவது முயற்சி பண்ணுங்கனாலும் வெளிநாடு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இருக்குது. அதேமாதிரி வயதானவங்களுக்கு வர வேண்டிய பணம், நீங்கள் எங்கேயாவது ஒரு கடன் கொடுத்து வச்சுருக்கீங்க, அந்த பணம் வரும். அதே போல் உங்களுக்கு ஒரு பென்ஷன் வர வேண்டியிருக்கு, அந்த பணம் வரும். ஏதாவது ஒரு வகையில் வெளியிலேருந்து பணம் வர வேண்டிய விஷயங்கள்லாம் கண்டிப்பாக வரும். அதே போல் உங்கள் பசங்க உங்களுக்கு இந்த வருஷம் நிறைய சப்போர்ட் பண்ணுவாங்க. அது ஆண்களாக இருந்தாலும் சரி, ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி, பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, அந்த கடந்த காலகட்டத்தில் அவங்க கூட மன சங்கடங்கள்லாம் நடந்திருக்கும், சண்டைகள் போட்டிருப்பீங்க, அதனால் பேசாமல் இருப்பாங்க. அந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து இந்த வருஷம் உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சிகரமான சூழல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதேமாதிரி உடல்நல விஷயத்தில் நிறைய முன்னேற்றங்கள் வரும். இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு நிறைய பேருக்கு வயிறு சம்பந்தமான பிரச்சனைனால பார்த்தீங்கன்னா கேஸ்ட்ரிக் ட்ரபிள், அதே மாதிரி அஜீரண கோளாறு, அல்சர், இது சம்பந்தமான மருத்துவ செலவுகள் நிறைய பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த வருஷம் அந்த மருத்துவ செலவுகள்லாம் குறைஞ்சி நிறைய முன்னேற்றங்கள், நிறைய மாற்றங்கள். இப்போ கொஞ்சம் பரவாயில்லையா இருக்கேன், இப்போ உடல்நிலையை மறந்து நான் வேலை செய்கிறேன், பிஸ்னஸ் பண்ணுறேன்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான வருஷமாக இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள்லாம் சிம்ம ராசி அன்பர்களுக்கு பொது பலன்கள் தான். உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகநிலைக்கு தகுந்தாப்புல, திசாபுத்தி தகுந்தாப்புல பலன்கள் மாறும். ஒரு யோக தசை நடக்குது அப்படின்னா நம்ம சொன்ன பலனை விட நிறைய நடக்கும். உங்கள் ஜாதகத்தில் கூட குருவை குரு பார்க்குறாரு அப்படின்னா நிறைய மாற்றங்கள், நிறைய பண வரவுகள் வரும். எதை செஞ்சாலும் உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு வாட்டி பார்த்துட்டு செய்கிறது சிறப்பு. ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயில்டாக வேணும், தசாபுத்தி வேணும்னு நினச்சிங்கன்னா 51 பக்கம் கொண்டு டீட்டெயில்டான ஜாதகம் ரிப்போர்ட் வெறும் 300 ரூபாய்க்கு கொடுக்குறோம். சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி கொடுப்பீங்களான்னு கேட்குறீங்க, நோட்லேயும் எழுதி தரோம். அதுக்கு 1000 ரூபாய் சார்ஜ் பண்ணுறோம். 15 நாள் டைம் எடுத்துக்கிறோம். தபால் செலவு மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.